ஸ்பெஷல் முனியாண்டி விலாஸ் மட்டன் சுக்கா தயாராகிடுச்சு. சூப்பராக கையினால் நல்லா கறியெல்லாம் வெந்து போச்சு. மட்டன் சுக்கா, மதுரை முனியாண்டி விலாஸ் மட்டன் சுக்கானா யாருக்கும் பிடிக்காம இருக்காது. வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி மதுரை முனியாண்டி விலாஸ் மட்டன் சுக்கா. மதுரை முனியாண்டி விலாஸ் மட்டன் சுக்கா விரும்பாதவங்க யாருமே கிடையாது. அந்த முனியாண்டி விலாஸ் மட்டன் சுக்கா தான் நாம் இப்போ செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அடுத்து செய்முறை பார்க்கலாங்க. தேவையான பொருட்கள்: மட்டன் 1/2 கிலோ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். 200 கிராம் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், இதுக்கு தேவையான உப்பு. வாங்க செய்முறை பார்க்கலாம். இப்போ குக்கர் வச்சுட்டேன். ஆயில் விட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. சோம்பு போட்டுக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம், இப்போ இந்த மட்டன் போட்டுக்கலாங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ மட்டன் வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகத்தூள், தண்ணி கொண்டு வரல பாப்பா. நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா மூடி போட்டு மூடிக்கலாம். நல்லா ஒரு 4-5 விசில் வரட்டுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். மட்டன் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. சூப்பராக வெந்துருச்சு நல்லா. இப்போ வடை சட்டிக்கு மாற்றிக்கலாம். ஒரு நல்லா 10 நிமிஷம் இந்த மசாலா நல்லா சுண்டட்டுங்க. மூடி வச்சுக்கலாம். சார் பார்ப்போம். மூடி வச்சுக்கலாம். இப்போ மசாலா வத்திருச்சான்னு பார்க்கலாங்க. ஓ, நல்லா சுண்டை நல்லா வத்திருச்சு. நம்ம போட்ட வெங்காயம்லாம் ஒன்றையும் காணாம பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்து போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சுண்டணும். தனியாக மட்டன் மட்டும் தெரிகிற மாதிரி நல்லா ஒட்டா வறுத்துடலாங்க.
நல்லா மசாலா நல்லா வற்றி தனி தனி கறி தனித்தனியாக பிரிஞ்சு நிற்கிது பாருங்க. இப்போ மட்டன் சுக்கா நல்லா தயாராகிடுச்சுங்க. மதுரை முனியாண்டி விலாஸ் மட்டன் சுக்கா. மதுரை ஸ்பெஷல் முனியாண்டி விலாஸ் மட்டன் சுக்கா நல்லா தயாராகிடுச்சு. எப்படி ஒன்று ஒன்று கறியெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்று நம்ம போட்ட வெங்காயம்லாம் ஒன்றும் இல்லாமல் நல்லா வறுத்த மாதிரி ஆயிடுச்சு. கறியில் மசாலா நல்லா பிடிச்சி சூப்பராக இருக்குது. இப்போது இது நல்லா நல்லா ரசம், வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு சாம்பார் வச்சு இந்த மட்டன் சுக்கா வச்சிங்கன்னா சூப்பராக நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். பாப்பா இந்தா பாப்பா பாரு வந்துடுச்சு. மதுரை முனியாண்டி விலாஸ் மட்டன் சுக்கா தயாராகிடுச்சு. நல்லா சிம்பிளான ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். மட்டன் சுக்கா, மதுரை முனியாண்டி விலாஸ் மட்டன் சுக்கானா யாருக்கும் பிடிக்காம இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்களை இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.